இந்தியாவுக்கு, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெருமையை தேடி கொடுத்துருக்காங்க இந்த மாற்றுத்திறனாளி பெண் லின்சியா. ஒரு டேக்வாண்டோ பாரா வீராங்கனை வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, டேக்வாண்டோல யூத் பாரா கேம்ஸ்ல 48 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மெடல் கிடைச்சிருக்கு. துபாயில இந்த 2025க்கான 5th Asian youth para games நடந்துச்சு. அதுல நம்ம இந்தியால இருந்து 11 பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம தமிழ்நாட்டுல இருந்து 3 பேர். 3 பேர்ல லின்சியான்றவங்க 65 கிலோ கேட்டகரியில டேக்வாண்டோல பாத்தீங்கன்னா BronzeMedal அடிச்சிருக்காங்க. இது 48 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்ததா சொல்றாங்க.
என் பேர் லின்சியா. நான் வந்து இப்போ துபாயில் வந்து யூத் ஏசியன் கேம்ஸ் நடந்துச்சு. அதில் டேக்வாண்டோ மேட்ச்சில் வந்து நான் BronzeMedal வின் பண்ணேன். எனக்கு எஸ்டேடி எல்லாத்துக்கும் நன்றி. எங்கள் கோச்சஸ்க்கும் ரொம்ப நன்றி.
ஸோ என்னோட பேர் Siddheswaran, taekwondo association Tamil Nadu secretary. So இந்த ரெகக்னைசேஷன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எஸ்டிஏடி ரெகக்னைஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஆஃப்டர் 48 இயர்ஸ்க்கு அப்புறம் டேக்வாண்டோவில் வந்து ஃபஸ்ட்டு மெடல் வந்துட்டு பேரா ஏஷியன் கேம்ஸில் மெடல் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மெயின் சப்போர்ட் வந்து நமக்கு எஸ்டிஏடியும் நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த பொண்ணுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10 லேக்ஸ்க்கு மேலே கவர்மெண்ட்லேருந்து பேரா ஒலிம்பிக் குவாலிஃபிகேஷனுக்கு, ஏஷியன் சாம்பியன்ஷிப்க்கு இதுக்கெல்லாம் ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு சப்போர்ட் மூலியமாக தான் இன்றைக்கி வந்து இந்த பொண்ணு ஒரு ஏஷியன் பேரா கேம்ஸில் வந்து மெடல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து எஸ்டிஏடி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஏஷியன் கேம்ஸ்க்கு நாங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம் அந்த பொண்ணை. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து 2026இல் ஏஷியன் கேம்ஸ் நடக்க போகுது. அதில் பேரா ஏஷியன் கேம்ஸ்க்கு நாங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தருணத்தில் இங்கே வந்திருக்க பிளேயர்ஸு, கோச்சஸ்ஸு, எல்லா டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிக்கும் நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு thank பண்ணிக்கிறோம்.
நெக்ஸ்ட் இயர் வந்து ஏசியன் கேம் நடக்கும். அதுக்கப்புறம் என்னோடது ஆம்பிஷன் வந்து ஒலிம்பிக் வின் பண்ணணும்.